நான் முன்னமே சொன்னது போல் ஆசிரியர்க்கெல்லாம் இவர் ஆசிரியர், ஆரூர் சீமை பெற்ற நல்ல ஆசிரியர். நகைச்சுவை தமிழும் கருத்தியல் தமிழும் கலந்து வழங்கும் மூத்தவர். பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களின் பேரன்பில் திளைத்தவர். பெரியார், அண்ணா, கலைஞரின் பேரன்பில் திளைத்தவர் ஐயா shanmuga vadivel அவர்கள் இப்பொழுது இந்த மன்றத்தை தன் கரங்களில் எடுத்துக்கொள்வார்.
மா மனிதரை போற்றுகிற விழா இது.
அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நவுத்து பின்னால இருக்காங்க, கொஞ்சம் அவங்க நவுத்து சொல்லு.
இதிலே நாங்கள் இப்பொழுது 4 பேர் வந்து அவர்களை பாராட்டுவதற்காக, 4 பேரும் கட்சிக்காரர்கள் இல்லை, நாங்கள் கட்சிக்காரர்கள் இல்லை.
பின்னால இருக்காங்க. வராங்க, அசிங்கமா இருக்கு. அந்த சைடு அண்ணாண்டா அண்ணாண்டா வரட்டும், அண்ணாண்டா வரட்டும்.
ஆனால் எந்த ஒரு நல்ல மா மனிதரையும் பாராட்டக்கூடிய மனம் படைத்தவர்கள் நாங்கள்.
ஸ்ட்ரெயிட்டா வராங்க.
இன்றைக்கு Tamil Nadu டில்
அண்ணாண்ட வரட்டும்.
இந்த தமிழ் இனத்தை காக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நம்முடைய தளபதி அவர்கள்தான். அவர்கள் எந்த அளவிற்கு அருமையாக இந்த இயக்கத்தை மட்டுமல்ல இந்த நாட்டையே வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த உலகமே பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது.
ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இந்திய திருநாடே அவர்களுடைய ஆற்றலை கண்டு வியந்து போற்றுகிறது. அதிலே நாங்கள் 4 பேர், எங்கள் ஐயா முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள், அருமை சகோதரர் புலவர் ராமலிங்கம் அவர்கள், அருமை சகோதரர் மோகனசுந்தரம் அவர்கள் ஆகியவர்களெல்லாம் நாங்கள் வந்து கலந்து கொண்டு, நாங்கள் எங்களுக்கெல்லாம் இது மாதிரி கூட்டத்தில் பேசி பழக்கம் இல்லை. இது மாதிரி கூட்டங்களில் அதிகமாக நாங்கள் பேச மாட்டோம். எங்களுக்கு பட்டிமன்றம், இலக்கிய கூட்டங்கள் பேசி தான் பழக்கப்பட்ட நாங்கள். ஆனால் இதில் பேசுவதற்கு ஆர்வமாக முன் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்றால், எங்களுக்கு இவ்வளவு மா மனிதராக இருக்கக்கூடிய தளபதி அவர்களை அவர்களுடைய பிறந்த நாளிலே போற்றி பாராட்டி மகிழ வேண்டும் என்கிற ஆசை உள்ளம் நிறைய இருக்கிறது. அதனாலே நாங்கள் வந்து அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. அவர்களுடைய பெரும் புகழ், இந்தியாவே அவரை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் இப்போது நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, உங்க எல்லாருக்கும் அரசியல் நான் சொல்லித்தர வேண்டியதில்லை, அரசியல் மிக தெரிந்தவர்கள் நீங்கள். இந்த நேரத்தில் மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா என்ற விவாதம் நடந்து கொண்டிருக்கிற போது நம்முடைய ஐயா தளபதி அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும்
ஹரிக்குமார்
பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்திலே கருத்திருமன் சொன்னார், your days are numbered,
போட்டுங்கிற அவரு ஹெல்மெட்டை నీ దగ్గర ஏறு தலைவா.
உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன அண்ணா கிட்ட உடம்பு சரியில்லாத போது அவர் சொன்னார்.
நல்லாவே இல்லை தலைவர்.
அண்ணா சொன்னார், yes my steps are measured, நான் அளந்துதான் அடிவெடுத்து வைக்கிறேன் என்று அவர் சொன்னார்.
அப்படி போக சொல்லு, அந்த லாஸ்ட்டாக போக சொல்லு.
அது மாதிரி அளந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் மிகச் சிறப்பாக அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு இந்தியா முழுவதும் அவர்களை வியந்து பார்க்கிற அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
அந்த லாஸ்ட்டாக அவரும் போக சொல்லு. ஓகே தலைவர்.
ஆனால் சில பேர் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், அவர் மீது உள்ள ஒரு காழ்ப்பு உணர்ச்சி, இவ்வளவு பெரிய எதிர்ப்புக்கிடையிலே இவ்வளவு அருமையாக இந்தியாவிலேயே பேர் சொல்லக்கூடிய முதல்வராக அவர் விளங்குகிறாரே என்று எண்ணி அவர்கள் மீது ஏதாவது குறை சொல்லலாமா என்று பார்க்கிறார்கள் பொறாமைக்காரர். வெறும் பொறாமைதான் அதற்கு காரணம். நான் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், நல்ல பையன். நம்ம வீட்டுக்கு வந்து எதையாவது நல்லா இருக்குன்னு சொன்னான்னா அடுத்த நாள் அது வீணா போயிடும். அப்படி ஒரு உயர்ந்த குணம் உள்ளவன். எங்க வீட்டுல நார்த்த மரம் இருந்துச்சு. நிறைய நார்த்தங்காய் காய்க்கும். நாங்க பறிச்சு எல்லாருக்கும் கொடுப்போம். நார்த்தங்காய் நிறைய பழுத்து தொங்குது அப்படியே நிறைய. இவன் வந்தவனே நான் கொல்லை பக்கம் அழைச்சிட்டு போயிட்டேன் தெரியாதனமா. அதை பார்த்தான் சார், அதை பார்த்தான், அவ்வளவுதான். நல்லா காய்க்கும் போல இருக்கேன்னா, நல்லா காய்க்கும் போல இருக்கேன்னா, அவ்வளவுதாங்க. ஒரு வாரத்துல மரமே பட்டு போச்சு, எல்லாமே வீணா போச்சு. என் பேரன் குடு குடுன்னு ஓடியாந்தான். பார்த்தாங்க, உன் பேரன் ஆமான்னு, துருதுருன்னு இருக்கானே அப்படின்னா சாயந்தரமே காலை உடச்சிட்டு வந்துட்டான். பையனுடைய மனசு அப்படி. நான் என்ன பண்ணேன், இவனை நல்ல விதமாக எதுக்காவது பயன்படுத்தணும். ஏன்னா இவன் சொன்னா நடக்குது, இவன் ஏதாவது சொன்னான்னா நடக்குது. இவனை நல்லா பயன்படுத்துவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்க கிராமத்திலேருந்து வந்தவர் சொன்னாரு, வயல்ல களை ரொம்ப மண்டி போய் கிடக்கு, உழுது போட்டுட்டு மறுபடியும் விதைச்சிடலாமான்னு கேட்டார். வேண்டாம், நம்மகிட்ட ஒரு பையன் இருக்கான், நான் அவனை அழைச்சிட்டு வர்றேன், அவன் வாயால சொன்னான்னா நடக்கும். அப்படி ஒரு நாக்கு விசேஷம் அவனுக்கு உண்டு, அவனை நான் அழைச்சிட்டு வர்றேன்னு சொன்னான்.
சொன்னார்னா என்னங்க நடக்கும்? களை எடுக்கிறதுக்கு ரொம்ப நீ போயா நான் வர்றேன். அவனை அழைச்சிட்டு போனேன். வயலை அப்படி சுற்றி காமிச்சேன். எதுக்கு அழைச்சிட்டு வந்தேன்னா, உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியதா இருக்குப்பா, கொஞ்சம் பாரு, பார்த்துட்டு உன் வாயால் ஏதாவது சொல்லுடா ஐயா அப்படின்னு. என்னன்னா, களை ரொம்ப மண்டி இருக்கு, அதை பற்றி ஏதாவது சொல்லேன். அதை பார்த்துட்டு அவன் சொன்னான், சார் இவ்வளவு களைக்கு இடையில பயிர் ரெண்டு ஒன்று இருக்கேன்னா. அது போயிட்டு சார், இருந்த பயிரும் போச்சு. இப்போ அவனுக்கு என்னன்னு கேட்குறீங்க, மனசு அப்படி இல்லை. அந்த மனசு தப்பான மனசு இருக்கிறதுனால, கெட்ட மனசு இருக்கிறதுனால அவன் சொல்ற வார்த்தை அப்படியே பலிக்குது. ரெண்டு ஒரு பயிர் இருக்கேன்னா அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் அவன். அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் ரொம்ப பேர் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எதை சொன்னாலும் குறை சொல்லுகிறார்கள். ஆனால் என்ன தெரியுமா, Tamil Nadu டில் அவர்கள் குறை சொல்ல சொல்ல எல்லாமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாமே நல்லா நடக்குது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை திருப்பரங்குன்றம் மாநாட்டில் அவர்கள் பேசிய பேச்சு அருமையான பேச்சு. அப்போ அவர் சொன்னார், நம்முடைய இயக்கம் என்பது ஏழை எளிய மக்களுடைய இயக்கம், மிட்டாமராசுகள் பெரிய பெரிய பண முதலைகளுக்கான இயக்கம் அல்ல இது. ஏழை எளிய மக்கள் அன்றாடம் காட்சிகளுடைய இயக்கம்தான் இது என்பதை சொல்லுவதற்காக சொன்னார். நாங்கெல்லாம் ஜஸ்டிஸ் கட்சியில இருந்தோம் அந்த காலத்துல. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் இருந்தாங்க. ராஜா சார் முத்தையா செட்டியார் இருந்தார். அது மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரியவர்களெல்லாம் அதில் இருந்தார்கள். எல்லாம் ஜரிகைக்குள்ள வச்சவங்க, அவங்க இவங்க திவான் பகதூர், ராவ் பகதூர், அது மாதிரி உள்ளவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ காரைக்குடியில ராஜா சார் முத்தையா செட்டியார் வீட்டுல ஒரு விருந்து கொடுக்குறாரு எல்லாருக்கும். பனகல் ராஜாவில இருந்து அத்தனை பேரும் அங்க வந்திருக்காங்க. அண்ணாவும் அதுல இருக்கிறார். மறுநாள் அண்ணா Chennai க்கு வரணும், ரயிலுக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்கிறார். மணி ஆகுது, விருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இல்லை, எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ணா ராஜா சார்கிட்ட போய் சொன்னார், ஐயா நான் நாளைக்கு Chennai யில கூட்டம் எனக்கு போகணும், இந்த பார்ட்டி முடிஞ்சு போறதுன்னா எனக்கு நேரமாகும் போல இருக்கு, நான் முந்தி புறப்படுறேன், இருங்க நான் உங்களுக்கு தனியாக செய்ய சொல்றேன்னு சொல்லி அவர் சாப்பிட சொல்லி அவருடைய காரை கொடுத்து அனுப்புறார். என் கார்ல போங்க அப்படின்னு. அது அற்புதமான கார், புதுசா வாங்கின கார், கப்பல் மாதிரி இருக்கு, போய்கிட்டே இருக்கு. காரைக்குடிகளை பார்த்தவங்களுக்கு தெரியும், கொஞ்ச நேரம் காடு மாதிரி இருக்கும், அதுல போகணும். போற போது இடையில நின்று போகுது கார், புத்தம் புது கார் நின்று போகுது.
அண்ணா இறங்கி நிட்டு என்ன ஐயான்னார். அவர் அந்த பேனட்டை திறந்துக்கிட்டு அந்த டிரைவர் பார்க்கிறார், என்னமோ அப்படிங்கிறார் இப்படிங்கிறார். அவர்கிட்ட ஒன்றும் ஒரு பரபரப்பு இல்லை. அண்ணா சொன்னார், ஐயா நான் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு போகணும், இது என்ன, இது நல்ல புது வண்டியா இருக்கு, இதுல என்ன? இப்ப அண்ணா பரபரக்கிறார், அந்த டிரைவர்கிட்ட பரபரப்பு இல்லை. இப்ப இது வேலை ஆகுமா ஆகாதான்னு கேட்கிறார். அதுக்கு அந்த டிரைவர் சொன்னாராம், அண்ணா சொல்றார், இப்ப அவசர அவசரமா மெட்ராஸுக்கு போய் என்ன பண்ணி கிழிக்க போறீங்க, இன்னும் 4 பணக்காரனை வாழ வைக்க போறீங்களான்னு கேட்டார். யார் கேட்கிறா? டிரைவர் கேட்கிறார் அண்ணாவை. அண்ணா அப்ப நினைச்சேன்னு சொல்றார், நான் நினைக்கிறேன் ராஜா நம்ம கிட்ட தான் இருக்கிறார், ஆனா டிரைவர் நம்ம கிட்ட இல்லை, டிரைவர் நமக்கு எதிராக இருக்கிறான் அப்படின்ட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு திமுக ஆரம்பிச்சு அவரு அங்க கூட்டங்களுக்கு போயிட்டு அதே காரைக்குடிக்கு வர்றார். வரும்போது நம்ம மாவட்ட செயலாளருடைய ஜீப்பு, அதுல அண்ணா வர்றார். அது அங்க பழுது, நிஜமாவே பழுதா போய் நின்னுடுது. அவர் திறந்து பார்த்து பதற பதற என்னமோ செஞ்சிட்டு இருக்கிறார், ஒன்றும் நடக்கல. அண்ணா போய் என்ன ஆச்சு என்ன நடக்குமானார். அண்ணா என்னென்னமோ பார்க்குறேன், ஏன் நினைச்சுன்னு தெரியல, என்னன்னு தெரியல அப்படின்னு பரப்பு. அந்த நேரத்துல கப்பல் மாதிரி ஒரு கார் வந்து பக்கத்துல நிக்குது. ஏன் நான் இங்க நிக்கிறீங்கன்னு ஒருத்தர் கேட்கிறார். நீங்க யாருன்னா? நான் ராஜா சார் முத்தையா செட்டியாருடைய டிரைவர், அவரை அழைக்கிறதுக்காக நான் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க வாங்கன்னா நான் உங்களை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறேன்னு. அண்ணா சொன்னாராம், ஐயா ராஜா சார்லாம் இப்ப எங்ககிட்ட இல்லை, நீ அழைச்சிட்டு போனேன்னு தெரிஞ்சா அவர் உன்னை கோச்சுக்குவாரு யாருன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த டிரைவர் சொன்னாராம், அவர் கிடக்கிறார் நீங்க வாங்கண்ணான்னு. அண்ணா சொல்றார், இப்ப ராஜா நம்ம கிட்ட இல்லை, ஆனா டிரைவர் நம்ம கிட்ட இருக்கிறார். எப்ப அந்த டிரைவர் நம்மகிட்ட இருக்கிறாரோ அதுதான் வளர்ச்சின்னு சொன்னார். ஏழை எளிய மக்கள் நம்மோடு எப்போது இருக்கிறார்களோ அது வளர்ச்சி. இப்ப நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பவர்கள் ஏழை எளிய தாய்மார்கள். அவர்கள் எல்லாரும் நம் பக்கம் இருக்கிற போது பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து ஒன்றுமே செய்துவிட முடியாது. இதை நாம நன்றாக உணர்ந்து வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் கேட்கிற கேள்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னமோ மாதிரி கேட்கிறான். தென்னாலிராமங்கிட்ட கிருஷ்ணதேவராயர் கேட்கிறார் ஒரு நாள், தெனாலிராமான்னார், என்ன ராஜா நம்ம ஊர்ல எத்தனை காக்கா இருக்குன்னு கேட்டான். இது யாருக்காவது தெரியுமா எத்தனை காக்கா இருக்கு அப்படின்னு? இப்ப தெனாலிராமன் பதில் சொல்லணும், ராஜா கேட்கிறாரு.
என்ன ராஜா கேட்டீங்கன்னா, எத்தனை காக்காப்பா நம்ம ஊர்ல இருக்குது அப்படின்னு கேட்டேன். 8765 காக்கா இருக்குன்னு. நீ பாட்டுக்கு சொல்ற டபார்னு எண்ணி பார்ப்போம், கூட இருந்தா என்ன பண்றதுன்னா, கூட இருந்தா வெளியூர் காக்கா வந்திருக்கும், குறைச்சலா இருந்தா இந்த ஊர் காக்கா வெளியூருக்கு போயிருக்கும், அவ்வளவுதான். அதாவது முட்டாள்தனமா ஒரு கேள்வியை கேட்கிற போது காக்காவை எண்ணிட்டா உட்கார்ந்துருப்பான். என் மக்கள் தொகை என்னன்னு கேட்டா சொல்லலாம். இவன் கேட்கிற கேள்வி என்னன்னா, காக்கா எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்கிறான். அவ ஒரு தோராயமா சும்மா சொல்ல வேண்டியது. இப்போ என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயோ இருக்கிற அந்த அமைச்சர்கள், டெல்லியில இருக்கிற அந்த அமைச்சர்கள், அவர்கள் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதையோ சொல்லிட்டு ஏண்டா சொன்னோன்னு இப்ப கிடந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் சொன்ன சொற்கள் எல்லாம் அப்படி இருக்கு. ஏன்னு கேட்டா, இந்த நாடு இப்ப எப்படி இருக்கு, இந்த Tamil Nadu மட்டும் எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலேயே ஒரு தனித்தன்மை உடைய நாடாக விளங்குது. இந்தியாவிலேயே தனித்தன்மை உடையதாக இருக்கிறது. இதனுடைய முதலமைச்சர் சுயமரியாதை உள்ளவராக இருக்கிறார், தன்மானம் உள்ளவராக, தமிழை தன் தாய்மொழியை காக்கக்கூடிய வல்லமை உடையவராக, எல்லா மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியவராக நமக்கு அற்புதமாக வந்து வாய்த்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். அவர்கள் செய்கிற அந்த வேலைகள் எல்லாமே மற்றவர்கள் பார்த்து வியக்கும்படியான வேலையாக இருக்கிறது. ஏதேதோ பொய்யெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் சொல்லுவதை ஒரு காலத்திலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சின்ன ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லுவார். அதை நான் சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்வேன். ஒரு சாமியார் இருக்கார். இந்த சாமியார் என்ன பண்றாரு, அதிகாலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்துட்டார். எழுந்திருச்சு, அப்பா நான் போய் காலை கடன்லாம் முடிச்சிட்டு வர்றேன், வந்த உடனே இங்க எனக்கு ஒரு 3 குழி வெட்டி வையி, ஒவ்வொரு குழியிலையும் 10 10 குடம் தண்ணி ஊற்றி வையின்னார். 3 குழி வெட்டி வையி, ஒவ்வொரு குழியிலையும் 10 10 குடம் தண்ணி ஊற்றி வையி. சரி சரி போங்கன்னா தூங்கிட்டான். அவனுக்கு அசதி, தூங்கிட்டான். இந்த சாமிக்கு வேற வேலை இல்லை, 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விடுதுட்டு தூங்கிட்டான். கொஞ்ச நேரம் தூங்கிட்டான். முழிச்சு பார்த்தான், ஆஹா சாமி வந்தா திட்டுமே, என்னடா பண்ணலான்னு பார்த்தான். இன்னமே 3 குழி வெட்ட முடியாது, ஒரே குழியா வெட்டு. ஒரே குழியா பெருசா வெட்டி 30 குடம் தண்ணியை கொண்டாந்து ஊற்றி வச்சுட்டான். தனித்தனியா 10 10 குடம் ஊத்தாம 30 குடத்தையும் ஊற்றி வச்சுட்டான்.
ஃபோன் நம்பர் இருக்கு.
சாமி வந்தது, என்னடா 3 குழி வெட்ட சொன்னேன், நீ ஒரே குழியா வெட்டியிருக்கியே என்ன? சாமி நீ என்ன சொன்ன? ஒரு 3 குழி வெட்டி ஒவ்வொரு குழியிலையும் 10 10 குடம் தண்ணி ஊற்றுன்னு சொன்னேன். அதானே நான் 30 குடம் ஊற்றினேன். 3 10 30 ஊற்றிருக்கேன், குழியிலே இருக்கு, வேலையை பாருன்னா. அதுக்கு அவர் சொன்னார், ஐயா இந்த பாருடா, நான் காலை கடன்லாம் முடிச்சிட்டு வந்திருக்கிறேன். ஒரு குழியில உள்ள தண்ணியில கை கால் கழுவுவேன், கை கால் கழுவுல தண்ணியில குளிக்க முடியாது. இன்னொரு குழியில் இருக்கிற தண்ணியில குளிப்பேன், அடுத்த குழியில் இருக்கிற தண்ணியில அனுஷ்டானம்லாம் பண்ணுவேன்டா போவேன், அதுக்காக தான் தனித்தனியா வெட்ட சொன்னேன். அவன் சொன்னான், அதுல என்ன குறைஞ்ச பட்சம் இப்ப இதுலயே எல்லா வேலையும் பாருன்னு. சாமி சொன்னிச்சு, டேய் கை கால் கழுவுனதுல குளிக்க முடியாது, குளிச்சதுல அனுஷ்டானம் பண்ண முடியாதுடா, அதனால தான்டா நான் அப்படி சொன்னேன். அதுக்கு அந்த சிஷ்யன் சொன்னான், இப்ப என்ன உனக்கு மோசம், முதல்ல அனுஷ்டானத்தை பண்ணு, அப்புறம் குளி, கடைசியில கை கால் கழுவிட்டு போயேன்னு. இப்போ ஏதாவது புரிஞ்சிட்டு இருக்கானா? நாம சொல்ற விஷயங்களை எதையாவது புரிஞ்சு எதிர்கட்சிக்காரன் பேசுறானா பாத்தீங்களா? அவன் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பான், எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பான். பொய் சொல்றப்பான்னா இல்லை நிஜம்னு நிரூபிக்க மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் நினைச்சதை செஞ்சிட்டு இருக்கான். நாம செய்யறது இருமொழி திட்டத்தை ஏன் கொண்டு வந்தோம் என்று பார்க்கிற போது அதனால் ஏற்படுகிற நன்மைகளை எல்லாம் அண்ணா கருத்தில் கொண்டுதான் இருமொழி தமிழ்நாட்டுக்கு போதும் என்று சொன்னார். நாம என்ன கேட்கிறோம் இப்போன்னு கேட்டீங்கன்னா, நாம இருமொழி கொள்கை நாங்க வச்சிருக்கிறோம், அதனால கல்வி வளர்ந்திருக்கா தேஞ்சிருக்காங்க. இதுக்கு யாராவது பதில் சொல்லணுமா இல்லையா? நாங்க இருமொழி கொள்கை வச்சிருக்கிறோம், இதை விட நீ 3 மொழி வச்சுக்கிறேன்னு சொல்ற, வச்சுக்கோ, அதனால இதை விட அது வளர்ந்திருக்கான்னு பாருன்னா அதுக்கு ஏதாவது நேர்மையா பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரே குழியில 30 குடம் தண்ணி ஊத்துன பயிர்களை மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாரும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளறிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நாம என்ன செய்கிறோம்னா அவர்களை எப்படியாவது சமாளிக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு நம்ம மிக அருமையான ஒரு நகைச்சுவையாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, சில ஏதாவது செய்வார், அதுல பெரிய அறிவான விஷயம் இருக்கும். அவர் என்ன செஞ்சாரு, ஒரு நாள் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்துருக்கிற போது ஒரு 3 பேர் அவருடைய நண்பர்கள் வர்றாங்க.
காலைல 11 மணி வாங்க, அவர் சூப்பு போட்டு சாப்பிட்ற நேரம். அவங்க 3 பேருக்கு நான் சூப்பு சாப்பிட போறேன், சாப்பிட்றீங்களான்னாரு. குடிங்க. ஆளுக்கு ஒரு டம்ளர் சூப்பு கொடுத்தார். குடிச்சானுவார். ரொம்ப நல்லா இருக்குங்களே, இவ்வளவு நல்ல சூப்பு இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, இவ்வளவு நல்லா இருக்கு. நான் நல்லா சூப்பு போடுவேங்க, நான் சூப்பு நல்லா போடுவேன். அவர் பேர் முல்லா. நான் நல்லா சூப்பு போடுவேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த 3 பேர்களும் போய் என்ன பண்ணான், மறுநாள் அவனும் நண்பன் ஒருத்தக்கிட்டே சொல்லிவிட்டான், 11 மணிக்கு போனீங்கன்னா முல்லா சூப்பு போடுறார், சூப்புன்னா சூப்பு, அது மாதிரி சூப்பு கிடைக்கவே கிடைக்காது, 11 மணிக்கு போங்கடான்னு. அவன் 3 பேரும் மறுநாள் வந்தான். முல்லா கேட்டாரு, நீங்க யாருன்னு கேட்டார். நேத்தி உங்க நண்பர்கள் வந்தாங்கல்ல? ஆமா, அவங்க நண்பர்கள் நாங்க. எங்க வந்தீங்கன்னா அந்த சூப்பு. ஐயா அதுக்கு வந்திருக்கானு போல இருக்குன்னு ஆளுக்கு ஒரு டம்ளர் சூப்பை கொடுத்தாரு. குடிச்சானு. இவன் போய் ஒரு 3 பேர்கிட்ட சொல்லி விட்டான். அதுக்கு அடுத்த நாள் அவன் 3 பேர் வந்தான். நீங்க யாருன்னு கேட்டார். முதல்ல உங்க நண்பர்கள் வந்தாங்கல்ல? ஆமா. அவங்க நண்பர்கள் மறுநாள் வந்தாங்களா? ஆமா. அவங்க நண்பர்கள் நாங்க. எங்க வந்தீங்கன்னார். சூப்புன்னா. இருங்கடான்னுட்டு இந்த வேலையை செய்யறீங்க இரு அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாரு. அவனு என்ன நினைச்சாங்க, முதல்ல தண்ணி கொடுத்துட்டு அப்புறம் சூப்பு கொடுப்பார் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு முதல்ல தண்ணியை குடிச்சானுவ. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தான். அப்புறம் என்ன செய்தின்னார். அதான் இந்த சூப்பு நான் கொடுத்தனே வந்த உடனே. தண்ணியில் கொடுத்தீங்க? தண்ணி இல்லையா அது? நீங்க யாரு? என் நண்பனோட நண்பனோட நண்பன். நான் உங்களுக்கு கொடுத்தது சூப்போட சூப்போட சூப்பு, அது அப்படிதான் இருக்கும்னாரு. நீயே யாரு? நண்பனுக்கு நண்பனுக்கு நண்பன். அது என்னடா சூப்புக்கு சூப்புக்கு சூப்பு இப்படி இருக்கும்னா, அங்க இருக்கிற அமைச்சர்கள் பேசுகிற பேச்சுக்கு நம்முடைய தளபதி தருகிற பதில் இதை போன்ற பதில் அற்புதமாக அவர்களை அடித்து பேசக்கூடிய பதில்களை தந்து அவர்களை தலைகுனிய வைத்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து நாம் நம்முடைய முதலமைச்சரை நினைத்து வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். அவர்கள் வாழ்க வளர்க, அவர்களுடைய பெருமை மேலும் மேலும் வளரட்டும் என்று சொல்லி வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.